வணக்கம். பிதா அன்மாஸ்கிங் ரொம்ப அருமையாக இருந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தமிழ் சினிமாவில் இன்னொரு ப்ரொடியூசர் கதாநாயகனாக உருவாகிறத நம்ம எல்லோரும் பாராட்டி வரவேற்கணும். மதியழகன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். எனக்கு தமிழ் சினிமாவில் நிறைய ஹீரோக்களுடைய சம்பளங்கள்லாம் எங்கோ இருக்குது, அஃபோர்டபுளே இல்லை. இந்த சம்பளமெல்லாம் கொடுத்து படம் எடுத்து வியாபாரம் பண்ண முடியுமான்னு தெரியல. அப்படி பல நடிகர்கள் கேட்குற சம்பளம் எதுவுமே அஃபோர்டபுள் இல்லாத போது ப்ரொடியூசர்ஸே நடிகர் ஆகிறது ரொம்ப நல்லது. நிறைய ப்ரொடியூசர்ஸ் வரணும். நான் கொஞ்சம் லேட்டு, ஒரு 15-20 வருஷம் லேட்டு. ரொம்ப I am feeling bad. ஒரு 15 வருஷம் முன்னாடி தெரிஞ்சதை நானும் ஹீரோ நடிக்க ஆரம்பிச்சிருக்கலாம். எது சார்? எது மேடம்? ராஜ்கிரண் சார் நடிச்சிங்க. அதான் சொல்கிறேன், நான் கொஞ்சம் லேட் ஆகிட்டேன். இல்லைன்னா மதி மாதிரி நாமளும் ஹீரோ நடிச்சிருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு tamil cinema எப்படி போயிட்டு இருக்குன்னா உண்மையிலே இம்பாசிபிள். அந்த மாதிரி பட்ஜெட்ஸ் எல்லாம் கூடி போய் பிஸ்னஸ் இல்லாத ஒரு காலகட்டத்தில் ஹீரோஸ்களும் நிறைய பெரிய இயக்குநர்களும் கேட்குற சம்பளங்கள் எதுவுமே அஃபோர்ட் பண்ண முடியல. நிறைய நடிகர்களும் கேட்குற சம்பளங்கள் வந்து அவங்களுக்கு ரியலிஸ்டிக்காகவே இல்லை. யாராவது ஒரு ப்ரொடியூசர் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு அதை கோட் பண்ணியே மற்றவங்ககிட்ட கேட்டு அன்அஃபோர்டபுளாக பண்ணிடுறாங்க பட்ஜெட்ஸை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஒரு ப்ரொடியூசர் நடிகர் ஆகிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவர் ஜெயிக்கணும், நிறைய படங்கள் ஹீரோ நடிக்கணும், அது மூலமா தமிழ் சினிமாவுக்கு இன்னொரு ஹீரோ உருவாக்கணும். அவருக்கான கேரக்டர் கரெக்டாக அமைஞ்சிருக்கு. ஒரு பெண்ணுடைய அப்பாவா அவர் வந்து ரிவெஞ்ச் எடுக்கிறார் தான் நினைக்கிறேன். இந்த அன்மாஸ்கிங்ல அது அப்படிதான் தெரியுது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு கதைகள் கண்டிப்பாக இந்த மாதிரி ஏஜ் குரூப்புக்கு கண்டிப்பாக கரெக்டாக செட் ஆகக்கூடிய கதைகள் தான். அந்த மாதிரி கதைகளில் மதி அவர்கள் நடித்து பெரிய வெற்றிகளை குவிக்கணும்னு வாழ்த்துறேன். கார்த்திக் குமார் ரொம்ப பிரமாதமாக அன்மாஸ்கிங்லேயே ஒரு பெரிய இம்பேக்டை கிரியேட் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. மேக்கிங்கும் சரி, அந்த ப்ரெசன்டேஷனும் சரி, பேக்ரவுண்ட் மியூசிக்கும் சரி, எல்லாமே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிற ஒரு படமாக இருக்குது. கார்த்திக், வாழ்த்துக்கள் உங்களுக்கு.